மெய்யான இயேசுவை அறிவது என்பது இடுக்கமான வாசல வழியை அறிந்து கொள்வதாகும். நல்லா கவனிங்க. இந்த மெய்யான இயேசுவை அறிவது என்பதுனா இடுக்கமான வாசலை அல்லது வழியை அறிந்து கொள்வதும் தெரிந்து கொள்வது, சூஸ் பண்ணிக்கிறது. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறது, அடுத்தது இதான் எனக்கு வேணும்னு சூஸ் பண்ணிக்கிறது, அது வழியா பிரவேசிக்கிறதான ஒரு காரியத்தை குறிக்குது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13வது வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். இயேசு டீச் பண்றாரு அவங்களுக்கு, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது நான் சொல்லிக் கொடுக்கிறத இந்த டீச்சிங்கை, இயேசு சொல்லிக் கொடுக்கிறதான காரியத்தை கேட்டு அதை சூஸ் பண்ணி கொண்டு அதை தெரிந்து கொள்ள போகிறவர்கள் கொஞ்சம் பேர் தான் ஆண்டவர் சொல்றாரு. ஆனால் கேட்டுக்கு போகிற வாசல நிறைய பேர் என்ன பண்ணிக்குவாங்களாம், சூஸ் பண்ணிக்குவாங்களாம். அதாவது இந்த மெய்யான இயேசுவை சூஸ் பண்ணிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் ஆண்டவர் சொல்றார். இடுக்கமான வாசல், இடுக்கமான வழி என்பது அது இயேசுவை உவமையாய் குறிக்கும் என்று சொன்னால் இயேசு சொல்ற இந்த வார்த்தை உண்மை. அநேகர் வந்து பாத்தீங்கன்னா அவரை சூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. இடுக்கமான வாசல் வழி என்பது மெய் இயேசுவை குறிக்கிறதான வார்த்தை என்று சொன்னால் இந்த இயேசு யார் என்று அறிவது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் முக்கியமான ஒரு காரியம். மத்தேயு 7:14, அது மீன் அடுத்த வசனம்.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
வழி நெருக்கமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இதுக்கு நம்ம ஹல்லேலூயா சொல்லணுமா ஆமேன்னு சொல்லணுமா எனக்கு தெரியல. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, அந்த மெய்யான இயேசுவை அல்லது இடுக்கமான அந்த பாதையை வழிய கண்டுபிடிக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான் சொல்றார். சிலர் என்று சொல்லி சொல்றாரு, அங்கேயோ அநேகர் என்று சொல்றாரு. எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலை பாருங்க. அப்ப மெய்யான இயேசு யார், இந்த இடுக்கமான வாசல் எது என்று சொல்லி நம்ம வேதத்தின் படி கண்டுபிடிப்பது மிக மிக அவசியம். அன்றும் அவரை கண்டுபிடிப்பது எளிதா இல்லை, இன்றும் அவரை கண்டுபிடிப்பது எளிதா இல்லை. விசுவாசிக்கிறது அவசியம். வேத வார்த்தையின்படி விசுவாசிக்கிறது அவசியம். நான் சில பகுதியை காண்பிக்கிறேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 11 வரைக்கும் வாசிக்கலாம்.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவன் வழி,
இயேசு சொல்றாரு, நானே வழி அப்படின்னு சொல்றாரு. வழி அப்படின்றது இது ஓமையான ஒரு காரியம். என்ன வழி?
என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
பிதாவினிடத்துல ஒருவனும் என்ன பண்ண முடியாது, இந்த இயேசு இல்லாதபடி போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப வழி என்பது ஓமையானால் பிதாவினிடத்துல வருகிறது போய் சேருகிறது என்பதும் ஓமையாய் காணப்படுது. எப்படி? தொடர்ந்து அவரே சொல்றாரு பாருங்க, என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இயேசுவை தெரிஞ்சதுன்னா பிதாவை தெரியும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். நல்லா இதெல்லாம் கவனிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னா, பிதா என்று சொல்லப்படுகிறவர் வேறொரு நபர் அல்ல என்பதை என்ன பண்ணிப்பான் மனுஷன் முதலாவது புரிந்து கொள்வான். இந்த கர்த்தர் வேறொருவர் அல்ல, அதாவது அவங்களோடு கூட நின்று பேசி கொண்டிருக்கிற இரண்டாம் மனுஷனாகிய இந்த இயேசு வேறொருவர் அல்ல, வானத்திலிருந்து எனக்காக இறங்கி வந்ததான என்னுடைய கர்த்தர் அல்லது ஒரு மனுஷனாய் தன்னை வெளிப்படுத்தினதான என்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொண்ட அந்த க்ஷணமே அவன் ரட்சிக்கப்பட்டு விட முடியும், புதிதாய் அவன் பிறந்து விட முடியும். இயேசு தொடர்ந்து பேசுகிறார், இது முதல் நீங்கள் அவரை அப்படின்னு சொல்லி தேவனை குறித்து பேசுறார், பிதாவை குறித்து பேசுறார். அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். ஏன்னா சத்தியத்தை போட்டு உடைச்சிட்டார் அவர். என்ன அப்படின்னா, நீங்க என்ன அறிந்தீங்கன்னா பிதாவை என்ன பண்ணுவீங்க, அறிந்துட்டீங்க. என்ன பார்த்துட்டீங்கன்னா பிதாவை நீங்க பார்த்துட்டீங்க என்றத சத்தியத்தை அவர் வெளிப்படுத்தினபடினால அவர் ஓப்பனா சொல்றாரு, இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள். பிலிப்பு கூடவே இருக்கிறதான ஒரு அப்போஸ்தலன் சீஷன் கேட்கிற, ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காண்பீங்க. ஏன் எப்படி கேட்கிறான்? புரியல. அன்னைக்கும் வந்து புரியல. இயேசு என்ன சொல்றாருன்ட்டு அன்னைக்கும் ஜனங்களுக்கு புரியல. பிதா எனப்படுகிறவர் வேறொரு நபர் என்று சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு இயேசு சொல்றார், பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா என்று சொல்லி கேட்கிறார். பிதாவை குறித்து அவன் கேட்கிறான், நீ அறியவில்லையா பிதாவன்னு கேட்கிறார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான், அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இன்னும் அடுத்தது அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கவில்லை. இது விசுவாசிக்க வேண்டிய காரியம். என்ன விசுவாசிக்க வேண்டிய காரியம்? இயேசுவில் பிதா இருக்கிறார் என்றது ரொம்ப சாதாரணமான காரியம். ஏன்னா இயேசு வந்து அவர் வந்து அவருடைய தன்னுடைய சரீரத்தை குறித்து ஆலயம் என்று பேசுகிறார். அப்படின்னா தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயம், நம்மளும் தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயம் தான். ஆனா இரண்டாவது பகுதி பிதா என்னிலும் நான் பிதாவிலும் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான வார்த்தை. இப்ப நம்ம இப்படி சொல்ல முடியாது. என்னன்னா தேவன் என்னில் இருக்கிறான்னு சொல்லலாம், நான் தேவனில் இருக்கிறேன்னு நம்மளால் சொல்ல முடியாது. எந்த அர்த்தத்துல சொல்லலாம்? தேவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறபடினாலே நம்ம எல்லாரும் தேவனுக்குள்ள இருக்கிறோம். எல்லாரும் பாவி, இந்த உலகம், அது இது எல்லாமே தேவனுக்குள்ள இருக்கும். ஏன்னா தேவன் எல்லா இடமும் நிறைந்திருக்கு. ஆனா இயேசு என்ன சொல்றாரு, என்ன கிளைம் பண்றாருன்னா, பிதா என்னிலும் நான் பிதாவிலும் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நானும் பிதாவும் வெவ்வேறு வெவ்வேறு ஆள் கிடையாது, நீ விசுவாசி என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதை விசுவாசிக்கிறது தான் பாத்தீங்கன்னா ரட்சிப்புக்கு முக்கியமான காரியம். இல்லை என்று சொன்னால் கடைசி மட்டும் மனுஷன் என்ன சொல்லிட்டு இருக்க போறான், பிதா என்கிறவர் இன்னொருத்தர்னு சொல்லி கொண்டு இருக்க போறான், இயேசு என்பவரும் பரிசுத்தாவி என்பவர் வெவ்வேறு ஆள்னு சொல்லிட்டு இருக்க போறான். நான் உங்களுடைய சொல்லுகிற வசனங்கள் என் சுயமாய் சொல்லவில்லை. ஏன் சுயமாய் சொல்லவில்லை?
இன்னொருத்தர் இருந்தா தானே சுயமா சொல்லுவாரு, அவர் தான் இறங்கி வந்து பேசிட்டு இருக்கிறாரு. என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். இது வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உண்மை. ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு வேற ஒருத்தர், பிதா வேற ஒருத்தர்னு பாக்குறவனுக்கு தான் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் பண்றாரு, இவர் பண்ணல அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் இயேசு சொன்னதால அதுக்கு மேல இருக்க வார்த்தைகளை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றதான அந்த சத்தியம் உங்களுக்கு தெளிவாய் புரிய ஆரம்பிக்கும். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியை நிமித்தமாவது என்னை நம்பு. அப்பா இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். என்ன, மெய்யான இயேசு யார் என்று சொல்வது அன்றைக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு எளிதா இல்லை, இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜனங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான காரியமா இருக்கு. அதனால தான் இயேசு சொல்றாரு, இடுக்கமான ஒரு வாசல். இயேசுவை கண்டுபிடிக்கிறவங்க, மெய்யான இயேசுவை கண்டுபிடிக்கிறவங்க சிலர் தான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார்.